கூட்டலுக்கும் பெருக்கலுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல? ரெண்டாம் வாய்ப்பாடை வச்சு சொல்லலாமா? ஒன்று ரெண்டும் மூணு, ரெண்டு ரெண்டும் நாலு, மூணு ரெண்டும். இப்போ அப்போ ரிசல்ட் என்ன வந்திருக்கு? மூணு நாலு அஞ்சு. இப்போ பெருக்களுடைய ரிசல்ட்டை பார்க்கலாமா? ஓ ரெண்டா ரெண்டு, ஈ ரெண்டா. ஃபர்ஸ்ட் பாருங்க, கூட்டல்ல மூணு, பெருக்கல்ல ஆடி. என்னடா அது, இதுக்கு கூட்டலே தேவலை போலன்னு. கூட்டல் எப்படி இருக்கு? ஃபர்ஸ்ட் லைன்ல கூடுதலா இருக்கு. இல்லைன்னா கூட்டல் கொஞ்சம் கூடுதலா தான் தெரியும். கூட்டல்ங்கிறது என்ன தெரியுமா? உலகம். பெருக்கல்னா என்ன தெரியுமா? ஆவிக்குரிய உலகம். ஆரம்பம் கொஞ்சம் சுருக்கமா தான் இருக்கும். நிலைச்சு நிக்க நிக்க பெருக்கம் வேற மாதிரி இருக்கு. இப்ப பாருங்க, ரெண்டாவது இதுல என்ன வருது? ரெண்டு ரெண்டும் நாலு, ஈரெண்டா சமநிலை. உலகம் மேல நிக்கும், ஆவிக்குரிய உலகம் பெப்பர பெப்பரன்னு இப்படி பார்த்துட்டு நிக்கும். அடுத்து ரெண்டாவது கட்டத்துல ரெண்டு ரெண்டும் நாலு, ரெண்டா நாலு, ஈக்குவல் ஆயிட்டா. அடுத்த கட்டம் மூணு ரெண்டும் அஞ்சு, முகிரேண்டா. ஒரு பெருக்கத்தின் அபிஷேகம்.